Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசியல் களம் 2026க்காக பயங்கர சர்வே ரிப்போர்ட்ஸ் எல்லாம் எடுத்து ஒரு ரிப்போர்ட்டோடவே உங்ககிட்ட வந்து உட்காந்துருக்கும். தொடர்ந்து நம்ம வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இது நான் மீண்டும் சொல்லிக்கிற கொள்கிறேன், மக்களோடு மக்களாக கலந்து ஒரு உரையாடல் மூலமாக பலவிதமான எண்ண ஓட்டங்கள் அவங்க எப்படி பிரதிபலிக்கிறாங்க, ப்ளஸ் சில பல டைரக்ட் கொஷின்ஸ், இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு சர்வே வந்து எடுத்திருக்கோம். ஜென்ரலாக வந்து ஃபார்ம் கொடுத்து இந்த சர்வே ஃபில்அப் பண்ணுங்கள், உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி மைக்கு நீட்டி இல்லாமல் மக்களோடு மக்களாக கலந்து அவங்களோட திங்கிங் என்ன அப்படின்ற மாதிரி எடுத்திருக்கோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாவட்டம் மொத்தமாக ஸ்வீப் அடிக்க போகிறது ஒரு கட்சி, அது ஆளும் கட்சி திமுக ஸ்வீப் அடிக்க போகிற ஒரு மாவட்டமாக இருக்குது. என்னடா வித்தியாசமாக சொல்கிற, திமுகக்கு இவ்வளோ ஆன்டி இன்கும்பன்சி இருக்குது, ப்ளஸ் இந்த ஆன்டி இன்கும்பன்சியில் சட்டம் ஒழுங்கு அப்படின்றது ஒரு பிரச்சனையாக இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பாஜக இருக்கிற அந்த எதிர்ப்பு பாஜக ஓட்டுகள் எல்லாம் திமுக தான் வந்து கவர போகுது. இந்த மாதிரி ஒரு சமயத்தில் இவ்வளோ ஆன்டி இன்கும்பன்சி இருக்கும்போது எப்படி ஒரு மாவட்டத்தை வந்து நீங்கள் திமுகவுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு உங்களுக்கு இருக்கலாம். எஸ், அந்த மாவட்டம் வந்து ராமநாதபுரம் மாவட்டம். போன வாட்டி வந்து பார்த்திங்கன்னா திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் ராமநாதபுரம்ல ஒரு ஃபுல் ஸ்வீப் அடிச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக அதில் 4 தொகுதிகள் இருக்குது. பரமக்குடி அது வந்து தனி தொகுதியாக இருக்குது, திருவாடனை, ராமநாதபுரம், முதுகுளத்தூர், இந்த 4 தொகுதியிலுமே வந்து ஒரு நல்ல கம்ஃபர்டபுளான மெஜாரிட்டியில் வந்து லீடிங்கில் வந்து திமுக கூட்டணி கட்சிகள் ஜெயிச்சிருக்கிறத வந்து பார்க்குறோம். இப்போ ஏதாவது மாறி இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது பெரிய மாற்றம் இல்லை அப்படின்றது ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்குது. காரணம், இப்போ இருக்கிற ஸ்டேட்டஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் NDAல சேர்ந்துட்டாரு, விரைவில் ஓபிஎஸ் சேர போறாரு அப்படின்ற தகவலும் வந்து வந்திருக்கு. ஸோ அப்படியெல்லாம் இருக்கும்போது கூட அந்த கம்யூனிட்டி வாக்குகள் ஒன்றிணையாதா அப்படின்ற கேள்வி எங்களுக்கும் இருந்தது. சென்ற முறையை வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி தோல்வி அடைந்ததுக்கு ஒரு முக்கிய காரணமாக வந்து நம்ம பார்க்குறது சவுத்தில் டிடிவி தினகரன் வெளில வந்தது, ப்ளஸ் சசிகலா வந்து இவங்க நீக்கியது, அண்ட் ஓபிஎஸ் குறிப்பாக ஒரு ஒன்றிணையவில்லை அப்படின்ற மாதிரி ஒரு ரீசன் 2024லேயும் அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறுறதை பார்க்கலாம். ஆனால் ராமநாதபுரத்தை பொறுத்த வரைக்கும் 4க்கு 4 அப்படின்றத வந்து இவங்க கான்ஃபிடென்ட்டாக அடிச்சதுக்கு இன்னொரு ரீசனும் ஒன்று இருக்குது. அங்கே திமுகவுடைய உட்கட்டமைப்பு எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவுக்கு மைன்யூட்டாக இறங்கி வேலை பார்த்துருக்காங்க, ஓட் கன்வர்ஷன், அதாவது வீட்டில் இருக்கிறவங்கள கொண்டு வந்து பூத்தில் நிற்க வச்சு அதை ஓட்டு போட வச்சதுக்கு திமுக எவ்வளோ சாதிச்சிருக்காங்க அப்படின்றது தான் நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய கேமாக மாறி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் முக்கியமாக வந்து பெரிய லெவலில் தமிழ்நாட்டிலே ஒரு லீடிங் லெவலில் ஒரு டிஃப்ரென்ஸில் ஜெயிச்சது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் தொகுதியில் வந்து கே முத்துராமலிங்கம் திமுகவை சார்ந்தவர் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பாஜகவை சார்ந்த குப்புரம் அவர்களை வந்து 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்றுருக்காரு. கே முத்துராமலிங்கம், இது காதர் பாக்ஷா முத்துராமலிங்கம் திமுகவுடைய மாவட்ட செயலாளராக இருக்கிறார். ஸோ அங்கே அவருடைய ஆளுமை, அங்கே அவருடைய லோக்கல் பாலிடிக்ஸ், ப்ளஸ் அந்த இடத்துல ஒரு திமுகவுடைய மாவட்ட செயலாளர்களை பொதுவாக குறுநில மன்னர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அந்த ராமநாதபுரம் தொகுதியே, ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டை மொத்தமாக கண்ட்ரோல் வச்சிருக்காரு காதர் பாஷா முத்துராமலிங்கம் அப்படின்னே சொல்லலாம். Because அவர் கால்படாத இடமே கிடையாது, போகாத இடம் கிடையாது, எல்லாரோடையும் இன்ட்ராக்ஷனில் இருக்காரு. முத்துராமலிங்கமாக அவர் கண்டிப்பாக ஜெயிச்சிருவார்ப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த தொகுதிகள் வந்து இறங்கி வேலை பார்த்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு எதிராக 4 தொகுதியிலும் வந்து ஒரு தொகுதி வந்து திருவாடனை தொகுதியில் வந்து காங்கிரஸ் நின்று இருக்கு. அவர்களுக்கு எதிராக அதிமுக தான் தோல்வியை தழுவி இருக்கு. ஸோ அதிமுகவோ பாஜகவோ யார் நின்னாலும் நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில தொகுதிகளில் வந்து வெறும் 13,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் தோற்றுருக்காங்க. பட் டிடிவியோட இந்த ஜாயினிங் அப்படின்றது எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்க போகுது அப்படின்றது இன்னமும் ஒரு தெளிவில்லாத ஒரு முடிவாக தான் இருக்குது. குறிப்பாக ராமநாதபுரம் அப்படின்னு வரும்போது அது கடலோர மாவட்டமாக இருக்குது. தாவேக்காவுடைய இன்ஃப்ளூயன்ஸ் நல்லாவே இந்த இடத்துல வந்து பார்க்க முடியுது. அந்த ஓட் ஸ்விங் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து கடைசி நேரத்தில் நம்மளால் கணிக்க முடியாது. ஆனால் இன்னைக்கு டேட்டில் வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு டஃப் கொடுக்குற இடத்துல வந்து தவெக உயர்ந்திருக்குது அப்படின்னு சொன்னால் மிக ஆகாது. திமுக அங்கேயே ஸ்ட்ராங்காகவே இருக்குது. திமுகவுடைய கோர் ஓட்டர்ஸ் மீனவ சமுதாய மக்கள் வந்து லாஸ்ட் டைம் வந்து திமுகவுக்கு தான் ஓட் பண்ணியிருக்காங்க. அந்த கோர் ஓட்டர்ஸ் vijay பக்கம் தாவுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது வந்து நம்மளுடைய சர்வேல வந்து தெரியுது. குறிப்பாக மைனாரிட்டிஸும் vijay பக்கம் தாவுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இவங்கெல்லாம் மாறுறாங்க, பட் ஸ்டில் திமுக தான் ஜெயிக்கும், செகண்ட் பிளேஸுக்கு தான் தாவேக்காக்கும் அதிமுகவுக்கும் போட்டி அப்படின்னு நம்ம ஏன் சொல்கிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, at the end of the day இந்த ஆட்சியை வந்து திமுக வேண்டுமா வேண்டாமா அப்படின்னு ஒரு போகும்போது தவெக திமுகவை ரீப்ளேஸ் பண்ணுமா பண்ணாதா அப்படின்றது தான் அங்கே ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்க போகிறது. காரணம், தவெக ஆளுங்கட்சியாக வர அளவுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்சாங்கன்னா அந்த ஓட்டுகள் தாவேகாவுக்கு முழுமையாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தவெக வந்து ஆளும் கட்சியாக வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. அது வந்து சில பல தொகுதிகளில் மட்டும் ஜெயிச்சு ஒரு சாதாரண கட்சியாக, விஜயகாந்த் எப்படி 2011 வந்து எதிர்கட்சி தலைவராகவே வந்தபோது கூட பெரிய அளவுக்கு இம்பாக்ட் பண்ணல அப்படின்ற ஒரு நிலைமை இருந்ததோ அந்த மாதிரி தான் தவெக முடியும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அந்த ராமநாதபுரம் மாவட்ட மக்கள் திமுகவுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்றதான் நம்மளுடைய சர்வே முடிவுகள் காட்டுது. அதனால தான் அதிமுக அண்டு தவெக செகண்ட் இடத்துக்கு போட்டி போடுது. இந்த ஒரு போட்டி காரணமாகவே ஒரு கம்ஃபர்டபுளான லீடில் வந்து திமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக மீண்டும் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் அவர்கள் வந்து ஒரு கம்ஃபர்டபுளான மெஜாரிட்டியில் எதிரில் யார் நிற்கிறாங்க அப்படின்றத பொறுத்து ஒரு மெஜாரிட்டியில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அவர் அமைச்சர் ஆவாரா இல்லையா அப்படின்றது வந்து திமுக ஜெயிச்சாதான் நம்ம வந்து டிசைட் பண்ண முடியும். மற்றபடி இந்த இடத்துல பாஜக மீண்டும் ராமநாதபுரம் தொகுதியில் வந்து கேட்டு வாங்கலாம். ஆனால் அந்த டிஃப்ரென்ஸ் வந்து அவங்களால காம்பன்சேட் பண்ண முடியுமா அப்படின்றது தெரில. பட் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் ராமநாதபுரம் தொகுதியை தவிர்த்து விட்டு வேற எங்கேயாவது பாஜக சீட் வாங்கும் பட்சத்தில் ஒரு டஃப்பான ஃபைட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் பார்க்குறோம். நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த காம்பினேஷன் தான். தவெக திமுகவின் ஆதரவு வாக்குகளை பிரித்து விட்டால் அந்த இடத்துல இரண்டாவது பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த கூட்டணி கால்குலேஷன் நிச்சயமாக இரண்டு அரசியல் கட்சிகள் தலைவர்களுக்கும் தெரியும். ஸோ அதற்கான காய் நகர்த்தல்கள் இப்போதே துணை இருக்கும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். மொத்தத்தில் தவெக ஒரு நல்ல இன்ஃப்ளூயன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாவட்டம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கடலோர மாவட்டம்ல வந்து தாவேகாவோட பிரசன்ஸ் வந்து நல்லாவே பார்த்தோம். இங்கேயும் தாவேகாவோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. ஆனால் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் டஃப் செகண்ட் பொசிஷனுக்கு பயங்கரமான டஃப் ஃபைட் கொடுக்கலாம் அப்படின்றது தான் நம்மளுடைய சர்வே முடிவாக இருக்கிறது. நீங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்தால் எந்த தொகுதின்றதையும் அந்த தொகுதியில் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு மாவட்டத்தின் அனாலிசிஸோடு சந்திப்போம். வணக்கம்.